அகிலேஷ், உனக்காக யூடியூப் பார்த்து சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு. கணவனுக்கு தான் ஆசையாக செய்த சிக்கன் பிரியாணியை பரிமாறினாள் ஸ்வேதா. அருகில் கணவனின் தம்பியான ராகேஷும் தங்கை பிரியாவும் உட்கார்ந்திருந்தனர். அகிலேஷுக்கும் ஸ்வேதாவுக்கும் திருமணமாகி 6 மாதம் தான் ஆகிறது. இருவருமே பெரிய ஐடி கம்பெனியில் வேலை செய்கின்றனர். ஸ்வேதாவுக்கு சமைக்க தெரியாது. ஒரே பெண் என்பதால் செல்லம் அதிகம். கல்யாணத்துக்கு பிறகுதான் யூடியூப்களில் இருக்கும் சமையல் வீடியோக்களை பார்த்து சமையலை கற்றுக்கொண்டாள். அகிலேஷ் தனக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்கும் என சொல்லி இருந்ததால் அன்று ஞாயிற்றுக்கிழமையும் கூட கணவனுக்கு பிடித்த சிக்கன் பிரியாணியை சமைத்து கொடுக்க விரும்பி யூடியூப் சேனலை பார்த்து சிக்கன் பிரியாணி செய்தாள் ஸ்வேதா. என்ன சொல்ல போகிறானோ என அவன் முகத்தையே ஆவலாகவும் சற்றே பயமாகவும் பார்த்தாள். என்னடா சமைக்க தெரியாதவள் தமக்கு கஷ்டப்பட்டு சமைக்கிறாளே என யோசிக்க மாட்டான். அவள் சமையலில் இருக்கும் குறைகளை மட்டுமே சொல்லிக்கொண்டு இருப்பான். அவளுக்கு மனது கஷ்டமாகத்தான் இருக்கும் என்றாலும் பாராட்டவில்லை என்றாலும் மற்றவர்கள் முன்னிலையில் திட்டாமல் இருக்கலாமே. சிக்கன் பிரியாணியை வாயில் வைத்தவனின் முகம் சுருங்கி போய்விட்டது. என்ன இது, வாயிலேயே வைக்க முடியல, இதா பிரியாணி என்றான் ஏளனமாக. அண்ணி, தக்காளி சாதமா இது என ராகேஷ் கேட்டதும் அனைவரும் குபீரென சிரித்து விட்டார்கள். பேசாம ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்கலாம் அண்ணா என்றாள் பிரியா. இருவருமே காலேஜ் செல்பவர்கள். அகிலேஷின் அம்மா அப்பா ஊரில் உள்ளனர். நேற்று கூட அப்படித்தான் அவனுக்காக அவள் செய்திருந்த பூரியை அப்பளம் என கிண்டல் செய்தனர் அனைவரும். அகிலேஷோ பிரியாவோ அவளுக்கு உதவி செய்ய கிச்சன் பக்கமே வரமாட்டார்கள். எல்லா வேலைகளையும் அவள் முடித்துவிட்டு ஆபீஸ் போக வேண்டும். மனசு வலிக்க தன் அறைக்கு வந்துவிட்டாள் ஸ்வேதா. அடுத்த நாள் அலுவலகத்தில் மூட் அவுட்டாக இருந்த ஸ்வேதாவின் அறைக்குள் நுழைந்த தோழி Shreya, hi good morning dear என உற்சாகமாக கூறினாள். அவள் ஒரு உற்சாக பறவைதான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவளிடம் தான் பகிர்ந்து கொள்வாள் ஸ்வேதா. ஸ்வேதாவின் முகம் சோர்ந்து போயிருப்பதை கவனித்து விட்டாள் ஸ்ரேயா. என்ன ஆச்சு டியர், காலையிலேயே மூட் அவுட்டா இருக்க என கேட்டாள். ஒண்ணுமில்ல ஸ்ரே. சும்மா சொல்லாதம்மா, நீ எப்பவுமே இப்படி இருக்க மாட்டியே, என்னன்னு சொல்லு என்றாள் ஸ்ரேயா. என்னத்தடா சொல்றது, வெறுப்பா இருக்கு கல்யாண வாழ்க்கை. ஏன் என்னாச்சு சொல்லுப்பா. இல்ல, அகிலேஷுக்கு பிடிக்கும்னு நேற்று தான் ஆசை ஆசையா சிக்கன் பிரியாணி செஞ்சேன். அதை சாப்பிட்ட அகிலேஷும் அவர் தம்பி தங்கையும் என்னை கிண்டல் பண்றாங்கப்பா. அடப்பாவமே, என்ன பழக்கம் இது, அவர் கூட கிண்டல் பண்ணாரா என கேட்டாள் ஸ்ரேயா. அவள் ஆமாம் என்பது போல் தலையசைத்தாள். ஆமாம்பா, எனக்கு சமைக்க தெரியாதுன்னு அவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். யூடியூப் பார்த்து தான் நான் பிரியாணி பண்ணினதை 3 பேருமே சேர்ந்துட்டு என்னை கிண்டல் பண்ணுறாங்கப்பா. மனசு ரொம்ப வேதனையாக ஆயிடுச்சு ஸ்ரீ, அதான் நேற்றுலேருந்தே மூட் அவுட்டாக இருக்கேன் என்றாள். ச்ச, கேட்கவே கஷ்டமாக இருக்கு. அகிலேஷ் ஏன் இப்படி பண்ணுறார்? உன்னை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும் தானே?
ஏன் இப்படி உன் மனசு நோகிற மாதிரி பேசுறாரு என்றாள் ஸ்ரேயா. அவரின் தம்பி தங்கையை விடு, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இவரும் கிண்டல் பண்ணி பேசலாமா? அவங்க கிண்டல் பண்ணினாலும் இவர் என் பக்கம் தானே இருக்கணும், இவர் தானே அவங்களை எல்லாம் கண்டிக்கணும். அதை விட்டுட்டு அவங்க கூட சேர்ந்து இவரே கிண்டல் பண்ணினா என் மனசு வலிக்கத்தானே செய்யும் ஸ்ரீ என அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. உண்மைதான் ஸ்வே, நீ சொல்றத கேட்குறப்போ எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு. அவங்களுக்காக செஞ்சதை பாராட்ட விட்டாலும் பரவாயில்ல, அவங்க முன்னாடி உன்னை கிண்டல் பண்ணாம இருந்திருக்கலாம். சரி, நீ வருத்தப்படாதே, எல்லாம் காலப்போக்கில் சரியாயிடும் என அவளுக்கு ஆறுதல் சொல்லி அவளை தேத்தினாள் ஸ்ரேயா. இத்தனை நாளைக்கும் சமையல்ல ஒரு உதவி கூட பண்ணதில்ல. இவளும் நம்மள மாதிரி நாள் பூரா ஆஃபீஸில் வேலை பண்ணிட்டு தானே வரா, அவளுக்கும் கஷ்டமா இருக்குமே, உதவலாமேன்னு அவங்களுக்கு தோணாதா? செஞ்சதை கிண்டல் பண்ண மட்டும் தெரியுது நல்லா. சரி விடு, வா கேண்டீன் போய் காஃபி சாப்பிட்டு வரலாம், தலைவலியா இருக்கு என்றாள் ஸ்ரேயா. சரி வா போகலாம் என இருவரும் கேண்டீன் நோக்கி நடந்தனர். அடுத்த நாள் பொங்கல் செய்திருந்தாள் ஸ்வேதா. அகிலேஷ், ராகேஷ், பிரியா மூவரும் குளித்துவிட்டு அலுவலகத்துக்கு கிளம்பி அவர்கள் இருவரும் கல்லூரிக்கு கிளம்பிவிட்டு டைனிங் டேபிளுக்கு வந்தார்கள். என்ன ஸ்வேதா, பொங்கலா என்றான் அகிலேஷ். ஆமா, ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கேன் என்றாள் ஸ்வேதா. சிரித்தபடியே பொங்கலை சாம்பாரில் தொட்டு வாயில் போட்டவன், யூடியூப் பார்த்து தானே பண்ணினா, இதை பொங்கல்னு சொல்லிடாதே, இதுக்கு முன்னாடி நீ பொங்கலெல்லாம் சாப்பிட்ருக்கியா என்றான் அவன். அவன் சொல்ல சொல்ல கிண்டலாக இருவரும் குபீரென சிரித்தனர் ராகேஷும் பிரியாவும். அண்ணா, வேணும்னா இதுக்கு நாம் ஏதாச்சும் புதுசாக பேர் வைக்கலாமா என கேட்டாள் பிரியா. அதற்கு ராகேஷ் சிரித்துவிட்டு, அண்ணி இது பொங்கலா, இது அரிசி கூழ்னு வச்சிடலாம் என நக்கலாக சொல்லவே இருவரும் சிரித்தனர். ஸ்வேதாவுக்கு மேலும் கோபமும் டென்ஷனும் உச்சந்தலைக்கு ஏறியது. மூவரையும் முறைத்தபடியே தன் அறைக்குள் நுழைந்து கொண்டாள். அறைக்குள் இருந்த ஸ்வேதாவின் காதில் விழும்படியே, என்னன்னா இதை கரைச்சு தான் குடிக்கணும் போலவே என்றான் ராகேஷ். வந்த கோபத்தை அடக்கிவிட்டு அமைதியாக ஆபீஸுக்கு தயாராக கிளம்பினாள். ஒரு வாரம் ஆபீஸ் டூர் போய் முடிந்துவிட்டு ஸ்வேதா, ராகேஷ், பிரியா மூவருக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துவிட்டு வீடு திரும்பி இருந்தான் அகிலேஷ். அதை பார்த்த ராகேஷ் பிரியா இருவரும் முகம் சுளித்தனர். என்னன்னா நல்லாவே இல்லை என்றான் ராகேஷ். ஸ்கிரீன் துணி மாதிரி இருக்குது, உனக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சுத்தமா இல்லை அண்ணா என்றாள் பிரியா. எங்களுக்காவது பரவாயில்ல, அண்ணியோட கலருக்கு இது சுத்தமா செட்டே ஆகாது, நல்லாவே இல்லை, ரொம்ப மோசமா இருக்குது அண்ணா என்றான் ராகேஷ். பிரியாவோ அண்ணா கன்றாவியா இருக்குது அண்ணா என்றான். அகிலேஷுக்கு மனம் வருத்தமாகிவிட்டது. ஒவ்வொருவருக்கும் பார்த்து பார்த்து வாங்கி வந்திருந்தான். விலையும் அதிகம்தான். என்ன அண்ணி நீங்க அமைதியா இருக்கீங்க ஒண்ணுமே சொல்லாம, அப்போ உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கா என்றாள் பிரியா. ரொம்ப நல்லா இருக்கு பிரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் உங்க ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல், அதுவும் சூப்பரா தானே இருக்கு, நீங்க ஏன் பிடிக்கலைன்னு சொல்றீங்க என்றாள் ஸ்வேதா.
அண்ணி என்ன சொல்றீங்க? எதுவுமே புரியாமல் கேட்டான் ராகேஷ். ஆமா ராகேஷ், பச்சை கட்டம் போட்ட சட்டை டிசைன் உன் கலருக்கும் உயருக்கும் அட்டகாசமா இருக்கும். அதுக்கு மேட்சிங்கா கருப்பு பேண்ட் பக்கா காம்பினேஷன்ல அசத்தும். வேணும்னா நீ போய் ஒரு டைம் போட்டு பாரேன் என்றாள். அப்படியா சொல்றீங்க? அட ஆமா பிரியா, இந்த ரோஸ் கலர் சுடி உனக்கு பாந்தமா இருக்கும், நீயும் போய் போட்டுப்பாரு என்றாள். அவர்களின் முகங்களில் ஒரு நம்பிக்கை தெரிந்தாலும் குழப்பத்துடனேயே ட்ரெஸ்களை எடுத்து தங்களின் அறைகளுக்கு சென்று விட்டார்கள். அவர்கள் போன பின் அவளை அணைத்து, ரொம்ப thanks Shweta, நீ மட்டும் நல்லா இல்லைன்னு அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசியிருந்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அவங்க சொன்ன பின்பு தான் அது நல்லா இல்லைன்னு எனக்கே தோணுது. ரொம்ப thanks ஸ்வே என சொல்லி அவனை அணைத்தான். நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா என அகிலேஷ் கேட்டான். தாராளமா, அவங்க சொன்னது தான் கரெக்டுங்க, சுத்தமாக ஒன்று கூட நல்லா இல்லை, பணம் தான் வேஸ்ட்டு என்றாள். எனக்கும் இப்போ தான் புரியுது. ஆனால் அவங்க முன்னாடி அப்படி சொன்ன, அவங்க ரெண்டு பேருமே அதை துணியாத்தான் பார்த்தாங்க. ஆனால் நான் தான் உங்கள் அன்பை பார்த்தேன். அதில் நமக்காக ஒருத்தங்க கஷ்டப்பட்டு ஒன்று செய்கிறப்போ அதை பாராட்டலைனாலும் பரவாயில்லை, குறை சொன்னால் அது எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று அமைதியாக சொன்னாள். நம்ம பாசம் அக்கறை அவங்க கண்ணுக்கு தெரியலையேன்னு எவ்வளவு வேதனைப்படும்னு எனக்கு தெரியும். அவங்க குறை சொல்லலாம், ஆனால் அடுத்தவங்க முன்ன என் புருஷனை நான் விட்டு கொடுக்கக்கூடாது. என்னைக்கும் நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். கன்னத்தில் 4 அடி அடித்திருந்தாலும் அகிலேஷுக்கு அவ்வளவு வலித்திருக்காது. அந்த கணமே அவன் இறந்து விட்டதைப் போல் உணர்ந்தான். 2 நாட்களுக்கு பிறகு பொங்கலுடன் சட்னி சாம்பார் சாப்பிட்டனர். அண்ணி, சாம்பார்ல உப்பு அதிகமாக போட்டுட்டீங்க, உப்பு ரொம்ப உரைக்குது என்றாள் பிரியா. வாயிலேயே வைக்க முடியல என்றான் ராகேஷ். அன்னிக்கு ஆஃபீஸில் வேலை அதிகம் பிரியா, சாம்பார்ல உப்பு அதிகம்னா சட்னி சூப்பராக இருக்குது, அதை வேணா போட்டு சாப்பிட்டு பாரேன் ராகேஷ் என இருவருக்கும் சொன்னான். இப்படி அவன் சொன்னபோது தன்னையே அவ்வளவு பிடித்திருந்தது அகிலேஷுக்கு.
ஆம் நண்பர்களே, நம் அன்புக்குரியவர்கள் நமக்கான ஒரு செயலை மெனக்கெட்டு அதில் அன்பையும் பாசத்தையும் வைத்து அந்த செயலை செய்வார்கள். ஆனால் நாம் எளிதில் அதிலுள்ள குறைகளை அவர்களிடம் சொல்லிவிடுகிறோம். அது அவர்களுக்கு எவ்வளவு மனவலியை தரும் தெரியுமா? அதனால் அதிலுள்ள பாசத்தையும் அன்பையும் மட்டுமே நாம் பார்ப்போம், குறைகளை தவிர்ப்போம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். கதையில் உள்ள குறைகளை comment பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக சரி செய்து விடுகிறேன். நன்றி.